மினி உலகக் கோப்பையான இறுதிப் போட்டியில் இன்று நூற்றி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியிடம் தோல்வியை தழுவியது இந்தியா. டொஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் விராட் கோலி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்து தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்ய பாகிஸ்தான் அணி இந்தியாவிற்கு வெற்றி இலக்காக முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் இலக்காக நிர்ணயித்தது. இதனையடுத்து முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எட்டக்கூடிய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி பெரும் அதிர்ச்சியாக ரோஹித் சர்மா ஜீரோ, தவான் இருபத்தி ஒன்று, விராட் கோலி அஞ்சு, யுவராஜ் சிங் இருபத்தி ரெண்டு, தோனி நாலு, யாதவ் ஒன்பது என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்து ஏமாற்றினார். அடுத்ததாக களமிறங்கிய ஹார்திக் பாண்டியா நாற்பத்தி மூன்று பந்துகளில் ஆறு சிக்ஸர் மற்றும் நாலு பவுண்டரிகளுடன் எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்த போது மறுமுனையில் நின்றிருந்த ஜடேஜா தவறான முடிவால் ரன் அவுட்டாகி வெளியேறினார். பாண்டியா வெளியேறியதைத் தொடர்ந்து களமிறங்கிய வீரர்களும் ஒற்றை இலக்க ரன்களில் வெளியேறியதனால் முப்பது தசம் மூன்று ஓவரில் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் பறிகொடுத்தது. சாம்பியன் கோப்பையையும் பறிகொடுத்தது. கோப்பையை பறிகொடுத்தது இந்தியா. நூற்றி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது பாகிஸ்தான். மேலும் ஐசிசி தொடரில் மூன்று வகையான பட்டத்தையும் இந்திய அணி வென்றிருந்தாலும் உலகத்தரம் வாய்ந்த பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரர் வீரர்களை கொண்டிருந்தாலும் கூட மன வலிமையும் போராடும் குணமும் இந்திய அணிக்கு குறைவாகவே உள்ளது என்பதை மறக்க முடியாது. நல்ல வீரர்களை கொண்ட இந்திய அணிக்கு மன வலிமையை அதிகப்படுத்த ராகுல் டிராவிட் போன்ற அதிக மன வலிமை கொண்ட ஜாம்பவான்களின் ஆலோசனை தேவை என்பதை இந்த தோல்வி உணர்த்துகின்றது. பத்து வருடம் கழித்து பழிவாங்கிய பாகிஸ்தான், டோனி நிகழ்த்திய மெஜிக்கை செய்யத் தவறிய கோலி. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எங்கள் நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்வையிடுவதற்கு எமது welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.